ஹிஜ்ராவின் தொடக்கங்கள். அல்லாஹ்வின் அருளால் இரண்டாவது ஒப்பந்தம் முடிந்தது. அறியாமையும் இறை நிராகரிப்பும் சூழ்ந்த பாலைவனங்களுக்கு நடுவில் இஸ்லாம் தனக்கொரு தனி நாட்டை நிறுவுவதில் வெற்றி பெற்றது. இது இஸ்லாமிற்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுக்காக நாட்டை நோக்கி ஹிஜ்ரா செய்ய அனுமதி அளித்தார்கள். ஹிஜ்ரா என்றால் தனது எல்லா உலக ஆகாயங்களையும் இழந்து சொந்த மண்ணிலுள்ள உடைமைகளை அப்படியோ விட்டுவிட்டு தன்னையும் தனது மார்க்கத்தையும் காப்பாற்றிக் கொள்ள தனது சொந்த நாட்டை சொந்த ஊரை துறந்து அந்நிய நாட்டுக்கு அந்நிய ஊருக்கு செல்வதாகும். செல்லும் வழியில் அல்லது செல்வதற்கு முன் பல ஆபத்துக்களை சந்திக்க வேண்டி வரும். உயிர் பறிபோகலாம், உடைமைகள் அபகரிக்கப்படலாம். செல்லும் இடங்களில் எத்தகைய எதிர்காலத்தை முன்னோக்கி வேண்டியிருக்குமோ, அங்கு என்னென்ன கவலைகளும் துக்கங்களும் துயரங்களும் மறந்திருக்கின்றனவோ என்று எதுவும் அறியாத நிலையில் மேற்கொள்ளப்படும் பயணமே ஹிஜ்ராவாகும். இவை அனைத்தையும் தெரிந்துதான் முஸ்லிம்கள் ஹிஜ்ரா செய்ய தொடங்கினார்கள். முஸ்லிம்கள் ஹிஜ்ரா செய்து ஓரிடத்தில் ஒன்று கூடிவிட்டால் தங்களுக்கு ஆபத்துகள் ஏதும் ஏற்படலாம் என்று உணர்ந்திருந்த மக்கா முஷ்ரிக்குகள், இணை வைப்பவர்கள் முஸ்லிம்களை ஹிஜ்ரா செய்ய விடாமல் தடுத்தார்கள். இதற்கு சில உதாரணங்களை இங்கு பார்ப்போம். ஒன்று, ஹிஜ்ரா செய்து முதல் கூட்டத்தில் அபூ சலமாவும் ஒருவர். இவர் இரண்டாவது அகபாவிற்கு ஒரு வருடங்களுக்கு முன் ஹிஜ்ரா செய்தார். அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹு தனது மனைவியுடனும் தனது சிறிய குழந்தையுடனும் ஹிஜ்ரா செய்ய நாடிய போது அவரது மனைவியின் உறவினர்கள் அபூ சலமாவை நோக்கி, நீ எங்களை புறக்கணித்து விட்டாய், நீ வேண்டுமானால் சென்றுவிடு, எங்களது பெண்ணை எங் ஊர் ஊராக அழைத்துச் செல்ல நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறி அவரை மனைவியும் குழந்தையும் அவரிடமிருந்து பிரித்து விட்டார்கள். இதை பார்த்த அபூ சலமாவின் குடும்பத்தினர், நீங்கள் உங்கள் பெண்ணையே எங்கள் குடும்பத்தாரிலிருந்து பிரித்து விட்டீர்கள், எனவே எங்கள் மகனுக்கு பிறந்த குழந்தையை நாங்கள் உங்கள் பெண்ணிடம் விடமாட்டோம் என்று சண்டையிட்டு குழந்தைகளை பறித்து கொண்டார்கள். அதே நிலையில் அபூ சலமா மதீனாவை நோக்கி பயணமானார். தனது கணவனும் சென்றுவிட குழந்தையும் பறிகொடுத்த உம்மு சலமாவின் உள்ளம் வேதனையால் வெந்தது. ஒவ்வொரு நாள் காலையிலும் அப்த என்ற இடத்திற்கு வந்து மாலை வரை அழுது கொண்டே இருப்பார். அழுதே ஒரு வருடத்தை கழித்துவிட்ட நிலையில் அவரது குடும்பத்தினரின் உள்ளத்தில் அவர் மீது இரக்கம் பிறந்தது. நீ உனது கணவரிடம் சென்று சேர்ந்து கொள் என்று அனுமதித்து அவரின் பிள்ளையும் அபூ சலமாவின் குடும்பத்திலிருந்து வாங்கி தந்தனர். ஏறக்குறைய 500 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள மதினாவின் நோக்கி பயணமானார். உயர்ந்த மலைகள், அபாயம் நிறைந்த வழிகள், அல்லாஹின் படைப்பினங்களில் யாரும் உடனில்லை. இந்நிலையில் பயணித்து தன் வந்தடைந்த போது உஸ்மான் ரதி தல்ஹா இப்னு அபூ தல்ஹா சந்தித்தார். அவரது நிலைமையை இரக்கம் கொண்டு அவரை பாதுகாப்பாக அழைத்து வந்து குபாவில் விட்டுவிட்டு, இதோ இந்த ஊரில் தான் உங்கள் கணவர் இருக்கின்றார், அல்லாஹ் உங்களுக்கு அருள்வளம் பரக்கச் செய்வான் என்று உம்மு சலமாவை வாழ்த்திவிட்டு அவர் மக்கா திரும்பினார். ஆதாரம் இப்னு ஹிஷாம். அடுத்து 2, சுஹைப் இப்னு சினான் ரதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரா சென்ற பின் இவர் ஹிஜ்ரா செல்ல முனைந்த போது குறைஷி காஃபிர்கள் இவரை சுற்றி வளைத்து, ஏ சுஹைபே, நீ எங்களிடம் பிச்சைக்கார பரதேசியாக வந்தாய், எந்த செல்வத்தையும் நீ கொண்டு வரவில்லை, ஆனால் எங்களிடம் வந்தவுடன் செல்வச் செழிப்பு ஏற்பட்டு கொழுத்து விட்டாய், இப்போது நீ உனது செல்வத்திலும் சென்று விடலாம் என்று நினைக்கிறாயா? அல்லாஹ் மீது ஆணையாக அது ஒரு காலமும் நடக்காது என்று கூறினர். அதற்கு சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு, நான் இந்த செல்வத்தை உங்களுக்கு தந்துவிட்டால் என்னை விட்டு விடுவீர்களா என்று கேட்டதற்கு அவர்கள் ஆம் என்றனர். நான் இந்த செல்வத்தை உங்களுக்கு தந்துவிட்டேன் என்று கூறி சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு மதினாவுக்கு தப்பி வந்து விட்டார்கள். இச்செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டிய போது சுஹைப் லாபமடைந்தார், சுஹைப் லாபமடைந்தார் என்று கூறினார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம். 3, Umar ibn Khattab, Ayyash ibn Abu Rabia, Hisham ibn Hasim Wail ரலியல்லாஹு அன்ஹு இந்த மூவரும் சரீப் என்ற இடத்திற்கு மேலுள்ள தனாலுப் என்ற இடத்திற்கு வந்து காலையில் அங்கிருந்து ஹிஜ்ரா செய்வோம் என்று முடிவு செய்து கொண்டனர். ஆனால் உமர் ஐயாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருவர் மட்டும் அங்கு வந்தனர். ஹிஷாம் அங்கு வரவில்லை. உமரும் ஐயாசும் மதினாவிற்கு வந்து குபாவில் தங்கினர். அப்போது அபூ ஜஹலும் அவனது சகோதரன் ஹாரிஸும் ஐயாஸை தேடி அங்கு வந்து விட்டனர். மூவரும் தாய் வழி சகோதரர்களாவார்கள். இவர்கள் தாயின் பேர் அஸ்மா பின்த் முகர்ரிபா. அங்கு வந்த அபூ ஜஹலும் ஹாரிஸும் ஐயாஸை நோக்கி, ஐயாசே, உன்னை பார்க்கும் வரை தலைவார மாட்டேன், வெயிலிலிருந்து நிழலில் ஒதுங்க மாட்டேன் என்று உன் தாய் நேர்ச்சை செய்து விட்டாள் என்று கூறினார். தாயின் மீது இரக்கம் கொண்ட ஐயாஸ் வந்தவர்களிடம் திரும்பிச் செல்வதற்கு தயாராகிவிட்டார். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம், ஐயாசே, நீங்கள் கூட்டத்தார் உங்களை இஸ்லாமிலிருந்து திருப்பிவிடத்தான் முயற்சி செய்கிறார்கள். எனவே நீ அவர்களிடம் எச்சரிக்கையாக நடந்து கொள். நான் கூறுவதை கேள். அல்லாஹ் மீது ஆணையாக பொடுகு பெண்களால் உனது தாய்க்கு தொந்தரவு ஏற்படும் போது அவர் தலை வாரிக்கொள்வார். மக்காவின் வெயில் கடுமையாகிவிட்டால் கண்டிப்பாக அவள் நிழலுக்கு சென்று விடுவார். எனவே இவர்களிடம் செல்ல வேண்டாம் என அவருக்கு உபதேசம் செய்தார். இருப்பினும் ஐயாஸ், என் தாயின் சத்தியத்தை நிறைவேற்ற நான் சென்றே ஆக வேண்டும் என்று கூறினார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சரி, நீ செல்ல வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் எனது இந்த ஒட்டகத்தை எடுத்துக்கொள். இது புத்திசாலியான பணிவான ஒட்டகமாகும். அதன் முதுகிலிருந்து நீ கீழே இறங்கி விடாதே. உனது கூட்டத்தினர் மூலம் உனக்கு ஏதாவது ஆபத்து என்று தெரிந்தால் இதன் மூலம் நீ தப்பித்துக்கொள் என்று அவரிடம் கூறினார். ஐயாஸ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்த ஒட்டகத்தில் அந்த இருவருடன் சென்று கொண்டிருந்த போது வழியில் அவரிடம், அபூஜஹல், எனது தாயின் மகனே, எனது இந்த ஒட்டகத்தில் நீ பயணம் செய்வது எனக்கு கடினமாக இருக்கிறது. எனவே என்னை உனது வாகனத்தில் ஏற்றிக்கொள் என்று கூறினான். அதை கேட்ட ஐயாஸ் சரி என்று கூறினார். அந்த ஒட்டகத்தை பூமியில் படுக்க வைக்கவே அதே நேரத்தில் அவ்விருவரும் இவர் மீது பாய்ந்து இவரை கட்டிவிட்டனர். பிறகு கட்டப்பட்ட நிலையில் மக்காவுக்கு அழைத்துச் சென்றனர். அபூ ஜஹலும் ஹாரிஸும் மக்காவாசிகளை பார்த்து, ஓ மக்காவாசிகளே, இதோ பாருங்கள், நாங்கள் இந்த முட்டாளிடம் நடந்து கொண்டது போன்றே நீங்களும் உங்களது முட்டாள்களுடன் நடந்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம். ஹிஷாம், ஐயாஸ் ரதியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரும் இணை வைப்போர்களிடம் கைதிகளாகவே சில காலங்கள் இருந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்தவுடன் ஐயாஸையும் ஹிஷாமையும் இணை வைப்பவர்களிடமிருந்து காப்பாற்றி யார் இங்கு அழைத்து வர முடியும் என்று தங்கள் தோழர்களிடம் விசாரித்தார்கள். அல் வலீத் இப்னு அல் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு என்ற நபி தோழர், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்காக நான் அவர்களை காப்பாற்றி அழைத்து வருகிறேன் என்றார். அதற்கு பிறகு அல் வலீத் யாருக்கும் தெரியாமல் மக்காவிற்குள் புகுந்து அவர் இருவரையும் கைது செய்யப்பட்டிருக்கும் இடத்தை அறிந்து கொண்டு அவ்விருவரும் மேல் முகடுத்து வீட்டில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தனர். ஒரு நாள் மாலை நேரமானவுடன் சுவர் ஏறி குதித்து அவ்விரு விலங்கை ஒடித்தெறிந்துவிட்டு தனது ஒட்டகத்தில் அவர்களை அழைத்து கொண்டு நலமுடன் மதீனா வந்து சேர்ந்தார். ஆதாரம் இப்னு ஹிஷாம். யாராவது ஹிஜ்ரா செல்கிறார்கள் என்ற இணை வைப்போர்கள் தெரிந்து கொண்டால் இவ்வாறு தான் அவர்களை தடுத்து அவர்களுக்கு நோவினை செய்து வந்தனர். இவ்வளவு சிரமங்கள் இருந்தும் முஸ்லிம்கள் தனித்தனியாக ஒருவர் பின் ஒருவராக மதீனா நோக்கி சென்று கொண்டே இருந்தார்கள். அகபாவின் இரண்டாவது ஒப்பந்தத்திற்கு பின் 3 மாதங்களுக்குள் முஸ்லிம்கள் பலர் மக்காவை விட்டு ஹிஜ்ரா செய்துவிட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது கட்டளையின் படி தங்கியிருந்த அபூபக்கர் அலியும் இப்னு நிப்பந்தத்தில் இருந்த முஸ்லிம்கள் மட்டும்தான் மக்காவில் தங்கியிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ராவிற்கு உண்டான முழு தயாரிப்பும் செய்தார்கள். எனினும் அல்லாஹ்வின் கட்டளை எதிர்பார்த்திருந்தார்கள். அவ்வாறே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பிரயாணத்திற்கு உண்டான முழு தயாரிப்பும் செய்திருந்தார்கள். ஆதாரம் ஜாதுல் மஆத். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களிடம் எனக்கு நீங்கள் ஹிஜ்ரா செய்ய வேண்டிய இடம், அதாவது மதீனா, கனவில் காட்டப்பட்டது என்று கூறினார்கள். இதை கேட்ட பெரும்பாலான முஸ்லிம்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரா சென்று விட்டார்கள். ஹபஷாவிற்கு சென்றிருந்த முஸ்லிம்களும் மதீனாவிற்கு திரும்பி விட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிற்கு செல்ல தயாரான போது அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சற்று தாமதியுங்கள், எனக்கும் அனுமதி கிடைக்கும் என்று நான் ஆதரவு வைக்கின்றேன் என்று கூறினார்கள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, எனது தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நீங்கள் அதை ஆதரவு வைக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று கூறியவுடன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து செல்வதற்காக தன் பயணத்தை தள்ளி வைத்தார்கள். பிறகு தன்னிடமிருந்து 2 ஒட்டகங்களில் நல்ல முறையில் தீ கொடுத்து வளர்த்தார்கள். இந்த உரையாடலுக்கு பிறகு 4 மாதங்கள் கழித்து இருவரும் மதினா புறப்பட்டார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி.